வணக்கம். இன்று மே மாதத்தின் 27ஆம் தேதி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று நாளில் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். இலங்கையை பொறுத்தவரையில் மூன்று முக்கியமான செய்திகள் இன்றைய நாளில் பரபரப்பாக பேசப்பட்டுகின்றன, அவதானிக்கப்பட்டு வருகின்றன. இந்த மூன்று விடயங்கள், அவை பற்றிய விடயங்களோடு சேர்த்து ஏனைய சில முக்கியமான செய்திகளையும் சுருக்கமாக இன்றைய நாளில் கொண்டு வர காத்திருக்கிறேன். முதலாவதாக, நேற்று முதல் சமூக வலைத்தளங்களில் பேசப்பட்டு வருகின்ற ஒரு விடயம் பிரதான செய்திகளில் இன்றைய நாளில் தான் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. கார்த்தி பூ என்று அழைக்கப்படுகின்ற தமிழர்களுக்கு மிக நெருக்கமான அந்த பூ தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு பாதணி தயாரிக்கும் நிறுவனம் செருப்பிலே அந்த பூவை பதிந்திருக்கிறது என்று தமிழர்கள் பல பேர் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள், மனம் நொந்து போயிருக்கின்றார்கள். இது பற்றிய உண்மை என்ன, உண்மை விடயங்கள் என்ன விவரமாக உங்களுக்கு கொண்டு வருகிறேன். அதை விட இன்னொரு முக்கியமான விடயமாக தேர்தல்கள், குறிப்பாக ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல், இந்த இரண்டு தேர்தல்களில் ஒரு தேர்தல் இம்முறை இடம்பெறுவதாக சொல்லப்பட்டது. வருகின்ற செப்டம்பர் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரையிலான இந்த காலப்பகுதியில் தேர்தல் இடம்பெறும் என்று கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்ட விடயமாக அமைந்திருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய வாயினால் இதை இன்னும் உறுதிப்படுத்தாவிட்டாலும் கூட தேர்தல்கள் திணைக்களம் அண்மையில் அறிவித்திருந்தது செப்டம்பர் 16 முதல் அக்டோபர் 16 வரையான இந்த கால எல்லைக்குள் இந்த தேர்தல் இடம்பெறும் என்று. இப்போது பேசப்படுகின்ற விடயமாக செப்டம்பர் 21ஆம் தேதி தேர்தல் இடம்பெறும் என்று சொல்லி கருதப்படுகிறது. ஜனாதிபதிக்கு அந்த 21ஆம் தேதி என்ற இலக்கம் ராசியானது என்ற அடிப்படையில் பல்வேறு ஊகங்கள் சொல்லப்பட்டு வருகின்ற வேளையில் இப்பொழுது ஜனாதிபதி எதுவும் சொல்லாமல் இருக்க ஜனாதிபதியின் கட்சியைச் சேர்ந்த முக்கியஸ்தர் ஒருவர் இந்த தேர்தலை பிற்போடுவதற்கான முன்னேற்பாடுகளை பற்றி பேசியிருக்கிறார். இது கவனிக்கக்கூடிய ஒரு முக்கியமான விடயமாக இப்போது மாறியிருக்கிறது. எனவே இரண்டு தேர்தல்களும் பிற்போடப்படுமா, இரண்டில் ஒன்றாவது நடக்குமா என்று சொல்லி கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தவர்கள் பல பேருக்கு இப்பொழுது இரண்டுமே இங்கே நடக்காது என்ற கேள்வி ஒன்று வந்திருப்பதாக தெரிகிறது. இதை பற்றிய முக்கியமான விடயங்களை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். அதை பற்றிய இப்போது தென்னிலங்கை நிலவுகின்ற கருத்து சோதனங்கள் மற்றும் இதர முக்கியமான விடயங்கள் என்று சொல்லி பல்வேறு கேள்விகள் இங்கே எழுந்திருக்கின்றன. இதே வேளையிலே ஒரு சோதரர், தென்னிலங்கையை சேர்ந்த சோதரர் ஒருவர் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றால் ஜனாதிபதி வென்று விடுவார், ரணில் விக்ரமசிங்க இம்முறை தேர்தலில் இலகுவாக வென்று விடுவார் என்று சொல்லி ஊகங்களை தெரிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. நாமல் ராஜபக்ச உடனடியாக இதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். இன்னும் பல்வேறு கேள்விகள் ஊகங்கள் எழுந்திருக்க இது பற்றி இப்போது நிலவுகின்ற உண்மையான நிலவரத்தை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். மூன்றாவது முக்கியமான விடயம், யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு தாக்குதல், அதற்கு பிறகு இடம்பெற்ற கைது, அதுபோல வைத்திய நிபுணர்கள் மற்றும் மருத்துவ தொழிற்சங்கத்தினர் ஆகியோர் இப்பொழுது விடுத்திருக்கின்ற செய்திகளை பற்றிய ஒரு முழுமையான விடயம் இங்கே இருக்கிறது. அவை பற்றியும் பார்க்கலாம். இன்னும் பல்வேறு விடயங்கள் இங்கே இருக்கின்றன. பப்புவா நியூகினியாவில் இடம்பெற்ற அந்த நிலச்சரிவு காரணமாக பலியானோரின் எண்ணிக்கையை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டே செல்வது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே வேளையில் இஸ்ரேல் காசா மீது நடத்தி வருகின்ற தாக்குதலும் இப்போது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. விவரங்களை பார்ப்போம். இப்போ முதலில் இந்த பாதணி பற்றிய செய்தி மிக முக்கியமான ஒன்று. தமிழர் மனதை புண்படுத்துகின்ற பல்வேறு செயற்பாடுகளை பல்வேறு முன்கொண்டு வருவது இங்கே முக்கியமான. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கலாம், இந்த இந்துக்களின் கடவுளர்கள் அவர்களது படங்கள் பொறிக்கப்பட்ட நீச்சல் உடைகள் மற்றும் உள்ளாடைகள் போன்றவற்றை பல பேர் அணிந்து திரிவதை ஒரு வழக்கமாக கொண்டு வந்திருந்தார்கள். இது இந்தியாவிலே தண்டிக்கப்படுகின்ற ஒரு விடயமாக மாறுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் பௌத்த மத சின்னங்களை தங்களது ஆடைகளிலே பொறிப்பது, ஏன் டட்டுவாக இந்த பச்சை குத்திக் கொள்வது போன்ற விடயங்களுக்கு கூட கடுமையான எதிர்ப்பறைகள் உருவாகி பல பேர் தண்டிக்கப்பட்டிருந்தார். இலங்கையைச் சேர்ந்த பெண்மணி ஒருவர் அசோக சக்கரத்தை தனது ஆடையிலே அணிந்திருந்தார் என்று தண்டிக்கப்பட்டிருந்தார். ஆனால் பார்த்தால் அது அசோக சக்கரம் கிடையாது, கப்பலின் சுங்கான் என்று பின்னர் சொல்லப்படும். இந்த கார்த்திகை பூ என்று சொல்வது தமிழர்களை பொறுத்தவரையில் அவர்களது மனதுக்கு எவ்வளவு நெருக்கமானது, எவ்வளவு புனிதமானதாக கருதப்படுகிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விடயம். இந்த கார்த்திகை பூவை செருப்பிலே வைத்து செருப்பு ஒன்றை உருவாக்கி இருக்கிறது தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு பாதணி நிறுவனம், DSI நிறுவனம். பீட் என்ற அவர்களது அந்த பாதணி மாடல் இல்லாவிட்டால் அந்த பிராண்டிலே இதை பதித்திருந்தார்கள். கார்த்திகை பூ காலில் மிதிப்படுவதா என்று சொல்லித்தான் பல பேரும் இப்பொழுது கொந்தளித்து போயிருக்கிறார்கள். இதை பற்றி பரவலான எதிர்ப்புகள் இப்பொழுது வெளியிடப்பட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கார்த்திகை பூவானது தமிழ் தேசிய பரப்பிலே ஒரு காலத்தில் மாத்திரம் பூக்கின்ற தனித்துவமான மலர். இதன் காரணமாகத்தான் அது தமிழர்களின் தேசிய மலராக, ஈழத் தமிழரின் தேசிய மலராக பின்னர் அங்கீகரிக்கப்பட்டது, இல்லாவிட்டால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு ஒரு தனியான பொறுப்பை பல பேரும் இங்கே எடுத்திருக்கின்றார்கள். இல்லாவிட்டால் அந்த மலரை பொறுத்தவரையில் ஒரு புனிதமான மலராக மனதிலே அனைவரும் ஏந்திக் கொள்கின்றார்கள் என்பது முக்கியமானது. இந்த கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட இந்த செருப்புகளை விற்பனையிலிருந்து மீளப்பெற வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. இதை பற்றிய புகைப்படங்கள் வெளிப்படுத்தப்பட்டு இப்போது எதிர்ப்புகள் DSI நிறுவனத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இன்னமும் நிறுவனத்திடம் இருந்து பதில் எதுவும் இல்லை. குறிப்பாக இது வேண்டுமென்றே செய்யப்பட்டதா இல்லாவிட்டால் தெரியாத்தனமாக செய்யப்பட்டதா என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்படியான எதிர்ப்புகள் வந்த பிறகு மக்களது மனது புண்படுகின்ற விடயங்களை, குறிப்பாக மிக மெல்லிய உணர்வுகளை பாதிக்கக்கூடிய விடயங்களை மீளப்பெறுவது என்பது வர்த்தக நடவடிக்கைகளின் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். முன்பு உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், தமிழர்கள் பயன்படுத்துகின்ற பல்வேறு பொருட்களில் தமிழ் எழுத்துக்கள் இல்லாமல் இருந்த காரணமாக எதிர்ப்புகள் வெளிப்படுத்தப்பட்டு பின்னர் சில நிறுவனங்கள் மன்னிப்பு கோரியிருந்தன, இல்லாவிட்டால் பின்னர் மாற்றி அமைத்திருந்தன என்பது முக்கியமானது. இந்த கார்த்திகை பூவை பொறுத்தவரையில் இது ஜிம்பாப்வே நாட்டின் தேசிய மலராகவும் கருதப்படுகின்ற ஃபயர் லிலிஸ் என்று அழைக்கப்படுகின்ற, ஆங்கிலத்தில் அழைக்கப்படுகின்ற ஒரு மலர். இதற்கு விஞ்ஞான பெயர் வேறொரு பெயராக இங்கே இருக்கிறது. ஆப்பிரிக்க நாடுகளிலும் தென்னாசியாவின் ஒரு சில நாடுகளிலும் மட்டும் பூக்கின்ற ஒரு மலர். ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மட்டும்தான் இது பூக்கும். பல பேர் இதையும் குறிஞ்சி பூவையும் ஒன்றாக கருதுவதும் இல்லை. இது குளோரியோசா சூப்பர்பா என்ற விஞ்ஞான பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்ற ஒரு பூ. இந்த தீப்பொறி போல இதன் பூ இதழ்கள் இருக்கும். இலங்கையை பொறுத்தவரையில் வடக்கு கிழக்கின் ஒரு சில இடங்களில் மட்டும் இந்த பூ அடர்த்தியாக பூப்பது வழக்கமான ஒரு விடயம். ஆசிய நாடுகளில் ஒரு சில நாடுகளிலும், குறிப்பாக தெற்காசிய நாடுகளிலும், அதுபோல ஆப்பிரிக்க நாடுகளிலும் தான் அதிகமாக இந்த பூவை பார்க்கலாம். சீனாவின் ஒரு சில இடங்களிலும், அதுவும் தென் சீனா போன்ற இடங்களில் மட்டும்தான் இந்த மலர் மலர்கிறது. இதற்கான எதிர்ப்புகளை பதிவு செய்த பிறகு இப்பொழுது அந்த குறிப்பிட்ட பாத நிறுவனத்தின் நடவடிக்கை எப்படியாக இருக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வேளையிலே ஜனாதிபதி தேர்தல் பற்றி திடீரென்று எழுந்த இந்த பரபரப்புக்கான காரணமாக அமைந்தவர் ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர்.
இந்த ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரை பொறுத்தவரையில் இவர் 2 தேர்தல்களையும் ஒத்திவைக்குமாறு கோரிக்கை ஒன்றை முன்வைக்க இருப்பதாக ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார். பாலித்த ரங்கே பண்டார தான் இந்த விடயத்தை இன்று நடத்திய ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகவியலாளர் சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். நாடாளுமன்றத்தின் 225 பிரதிநிதிகளும் ஜனநாயக தேர்தல் முறையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அது மக்களின் கருத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன. எனவே இப்போது நாடு ஒரு ஸ்திரமான நிலைக்கு இங்கே போய்கொண்டிருக்கும் போது நடைமுக ஜனநாயக ரீதியில் இப்பொழுது இது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி வருகின்ற வேளையில் தேர்தல் வரைபடத்தை மாற்றுவது பற்றி பேசாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் இப்போதைக்கு இது ஆதரவு அளிக்க வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் இப்போது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்திருக்கிறது. நாட்டை கட்டியெடுப்ப இப்போதைய செயற்பாடுகள் தொடர வேண்டும். எனவே இப்போது தேர்தலை நடத்தி சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க இப்படிப்பட்ட பல்வேறு பட்டோரும் இணைந்து யார் தேர்தலில் வருவது என்று சொல்லி அதற்காக கோரிக்கை விடாமல் நாட்டின் அபிவிருத்தியை ஸ்திரமான நிலையில் கொண்டு செல்வதற்கு நாட்டின் கடனை மறுசீரமைத்தல், சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து சலுகைகளை பெற்றுக் கொள்வது, சர்வதேச முதலீடுகள் மற்றும் உறவுகளை மேம்படுத்துவது போன்ற விடயங்களில் இப்போதைய நடைமுறை சிறப்பான முறையில் இருக்கிறது. அதாவது தன்னுடைய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே அதை இப்போது மாற்றுவது பற்றி யோசிக்க கூடாது என்று பாலித்த ரங்கே பண்டார விசேட நடைமுறை ஒன்றை இல்லாவிட்டால் விசேட பிரேரணை ஒன்றை நாடாளுமன்றத்திலே கொண்டு வந்து அதன் மூலமாக தேர்தலை ஒத்தி போடுவது பொருத்தமானதாக இருக்கும் என்று சொல்லி அவர் இப்போது குறிப்பிடுகிறார். எனவே இதன் அடிப்படையில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற வேண்டிய ஒன்றாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிடுகிறார். அதாவது ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பாக இவர் தெரிவித்த கருத்து ஜனாதிபதியின் கருத்து தானா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வி. ஜனாதிபதி யாழ்ப்பாணத்தில் இல்லாவிட்டால் வடக்குக்கான தன்னுடைய விஜயத்தை முடித்துக் கொண்டு இப்போது கொழும்பு திரும்பி இருந்தார். சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்குமாறு அவர் உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார் என்பது முக்கியமான. பாலித்த ரங்கே பண்டார இவ்வாறு தெரிவித்திருக்க, ஜனாதிபதிக்கு அண்மை காலத்தில் மிக நெருக்கமான ஒருவராக கருதப்படுகின்ற நிமால் லான்சா நாடாளுமன்ற உறுப்பினர் தேர்தல் உரிய காலத்தில் நடைபெறும் என்று சொல்லி அறிவித்தல் கொடுத்திருப்பது முக்கியமானது. குறிப்பாக அரசாங்கத்துக்கு இந்த தேர்தலை ஒத்திவைக்கின்ற எண்ணம் கிடையாது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனநாயகத்தை பாதுகாத்து ஜனாதிபதி தேர்தல் குறித்த கால எல்லைக்குள் நடத்தப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்திருக்கிறார். ஜனாதிபதி பொதுமக்களுக்கு இப்படியான உறுதியான அறிவித்தல் கொடுக்கவில்லையே தவிர அண்மையில் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே அமைச்சர்களுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் வைத்து அவர் உத்தரவு பிறப்பித்திருந்தார் ஜனாதிபதி தேர்தலுக்கு தயாராகுமாறு. எனவே குறித்த கால எல்லையில் இந்த தேர்தல் இடம்பெறும் என்று நிமால் லன்சா கூறுகின்றார். அமைச்சர் பந்துல குணவர்தன கூறுகின்றார். இவர் அமைச்சரவை பேச்சாளரும் கூட. அவர் சொல்கின்றார், ஜனாதிபதி தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலை 2 வருடங்களுக்கு இப்பொழுது நடத்தாமல் இருப்பது பொருத்தமானது என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே இந்த தேர்தல் குறித்த ஒரு குழப்பம் அரசாங்கத்துக்குள்ளே நிலவி கொண்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். மறுபக்கம் பாலித்த ரங்கே பண்டாரவின் ஊடகவியல் சந்திப்புக்கு பிறகு நாமல் ராஜபக்ச உடனடியாக கருத்தொன்றை சொல்லியிருந்தார். தேர்தல்கள் என்பது ஜனநாயக முறைப்படி இங்கே நடத்தப்பட வேண்டும், இல்லாவிட்டால் பெரும் போராட்டம் வெடிக்கும், உடனடியாக தேர்தல் இங்கே நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். பந்துல குணவர்தன குறிப்பிட்டது, நாடாளுமன்ற தேர்தலை இந்த வருடம் நடத்துவது அவசியமற்றது, ஜனாதிபதி தேர்தல் மட்டுமே நடப்பது கூட பொருத்தமானது தான். இப்போது பாலித்த ரங்கே பண்டார சொல்வது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சொன்னது போல நாங்கள் எடுத்துக்கொள்ளலாமா என்ற கேள்விதான் முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கு. ஆனால் கொள்ளுப்பட்டியைச் சேர்ந்த ஒரு சோதிடர் ஒருவர் இந்த செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி தேர்தல் நடத்தப்பட்டால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெறுவார் என்று கூறியிருப்பதாக சிங்கள ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
தேர்தல் திணைக்களம் செப்டம்பர் 17 அக்டோபர் 16 வரை இடம்பெறும் என்று சொல்லி ஏற்கனவே அறிவித்திருக்கிறது. இதிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இந்த செப்டம்பர் 27 மணிக்கு ஜூலை 27க்கும் இடையில் இருக்கின்ற தொடர்பை பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது 21ஆம் தேதிக்கு இடையிலே இருக்கின்ற அந்த தொடர்பை பார்த்தோம் என்று சொன்னால், ஜனாதிபதி முதன்முறையாக நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றது 1977ஆம் ஆண்டு. அது இடம்பெற்றது 21ஆம் தேதி ஜூலை மாதம். எட்டாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக அவர் பொறுப்பெடுத்துக் கொண்டது 2022ஆம் ஆண்டு, அதுவும் ஜூலை 21ஆம் தேதி. இம்முறை தேர்தல் ஜூலை வைக்க முடியாது, அதற்கு பதிலாக செப்டம்பர் வைத்தால் கூட இதுவும் ஒரு அதிர்ஷ்டமான விடயமாக அமையும் என்று சொல்லித்தான் இந்த ஊடக இல்லாவிட்டால் இந்த ஜோதிடர் ஊடகங்களுக்கு இந்த கணக்கை சொல்லி இருக்கிறாரா என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். உத்திகமான அறிவிப்பு வரும், இல்லாவிட்டால் இது நாடி பிடித்து பார்க்க இப்படியான விடயங்களோடும் கேள்வி எழுகிறது. காரணம், இந்த அரசாங்கம் இப்படியான செயற்பாடுகளை அடிக்கடி செய்து வருகிறது. உத்தியோகபூர்வமான அறிவிப்பு போல சில செய்திகள் வெளியிடப்படும், ஆனால் அது உத்தியோகபூர்வமான அறிவிப்பாக இருக்காது. அதற்கான எதிர்வினைகள் மக்களாலும் அரசியல்வாதிகளாலும் வினையாற்றப்பட்ட பிறகு அதற்கு பிறகு அது ஆமா இல்லையா என்பது தெரியும். இது அண்மை காலமாக நடைமுறையில் இருக்கின்ற விடயம். இந்த தேர்தல் விடயமும் நாடி பிடிக்கத்தானா என்ற கேள்வியோடு நாங்கள் காத்திருக்கிறோம். யாழ்ப்பாண வைத்தியசாலையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் மிக பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்தது. மோட்டார் சைக்கிளில் வந்த 2 பேர் தங்களை வழிமறித்த பாதுகாவலரை தாக்கி சேதப்படுத்தி இருந்தார்கள் என்பது இப்பொழுது காணொலிகள் மூலமாக வெளியிடப்பட்ட ஒரு விடயம். பின்னர் அந்த காணொலியை பகிர்கிறது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்தவர்கள் அங்கே தங்களை மறித்த வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று நேற்றைய நாளில் பதிவாகியிருந்தது. இந்த தாக்குதலில் வைத்தியசாலை உத்தியோகத்தர் படுகாயம் அடைந்திருந்தார். இரத்த காயங்கள் இங்கே ஏற்பட்டிருந்தன. இதையடுத்து இந்த சம்பவம் இடம்பெற்றது திங்கட்கிழமை இரவு 10 மணி அளவில். வாழ்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்திருந்தார் என்று சொல்லி அந்த பாதுகாவலரை பற்றி இப்போது போலீசாருக்கு அறிவிக்கப்படுகிறது. மதுபோதையில் வந்த நபர் ஒருவர் தான் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நுழைந்து சிகிச்சை அளிக்க கூறியிருக்கிறார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் உள்ளே நுழைந்தது எவ்வாறு என்று கேள்வி கேட்ட வேளையில் தான் மதுபோதையில் வந்த நபர் அலுவலக மேசை மீது இருந்த அச்சு இயந்திரத்தை தூக்கி தாக்கியிருக்கிறார். அதையடுத்து வாழ்வெட்டு நடந்ததாக இங்கே சொல்லப்படுகிறது. அண்மை காலங்களில் இந்த வைத்தியசாலைக்குள் நுழைந்து குழப்பத்தில் ஈடுபடுகின்ற பல்வேறு செயல்கள் ஈடுபட்டு வருகின்றன என்பது இங்கே முக்கியமானதாக இருக்கிறது. இதை பற்றி இங்கே வரும்போது இதை பற்றிய முறைப்பாடுகளை உடனடியாக முன்வைத்து உடனடி விசாரணைகள் இங்கே நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இப்பொழுது விடுக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. உடனடியாக இது பற்றிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வைத்தியசாலை பணிப்பாளருக்கும் வடமாகாண ஆளுநருக்கும் அவசர கடிதங்களை அனுப்பியிருக்கிறது. 4 கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த சம்பவம் பற்றி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. குறிப்பாக உடனடியாக இந்த சம்பவம் தொடர்பான உள்ளக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு பாதுகாப்பு பொறிமுறையில் உள்ள தவறுகள் கண்டறியப்பட வேண்டும். காரணம், தொடர்ச்சியாக இப்படியான தாக்குதல் சம்பவங்கள் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்றன. கடமையில் உள்ள வைத்தியசாலை ஊழியர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும். இது இரண்டாவது கோரிக்கை. மூன்றாவது, வைத்தியசாலைக்கு வருகின்ற அப்பாவி நோயாளிகள் மற்றும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
நான்காவது, சம்பந்தப்பட்ட நபர் மீது ஆகக்கூடிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இது தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படாத விடத்து வைத்தியசாலையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து தொடர் தொழிற்சங்க போராட்டத்துக்கு செல்ல வேண்டி ஏற்படலாம் என்பது அவர்கள் விடுத்திருக்கின்ற நியாயமான கோரிக்கையாக இருக்கிறது. எனவே இந்த நேற்று இரவு திங்கள் இரவு 10:30 அளவில் இடம்பெற்ற இந்த சம்பவம் பற்றி இப்போது விசாரிக்கப்பட வேண்டியது அவசியமாகிறது. எனவே அவர்களை பற்றிய கைது நடவடிக்கை இங்கு இடம்பெற வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமான ஒன்றாக இங்கே இருக்கிறது. இது பற்றிய CCTV காணொலியும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது பற்றிய அவதானிப்பை நாங்களும் செலுத்திக் கொண்டு வருவோம். இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் மற்றும் இதர விடயங்கள் குறித்து இப்பொழுது பேசப்படுகின்ற வேளையில் பல்வேறு விடயங்கள் இப்பொழுது குறிப்பாக நியதி கொடுப்பனவு சட்ட கொடுப்பனவுகளை செலுத்த அமைச்சரவை அனுமதி வழங்கி இருக்கின்ற ஒரு செய்தி, அதுபோல வேதன முரண்பாடுகள், இந்த ஊதிய முரண்பாடுகளை நிவர்த்தி செய்ய ஒரு புதிய செய்தி என்ற பல்வேறு விடயங்களோடு இந்த 1700 ரூபாய் விடயம் மலையக தொழிலாளர்கள் தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படுகின்ற விடயம் குறித்த பல்வேறு செய்திகளும் இப்பொழுது எழுப்பப்பட்டு வருகின்றன. அதேவேளை கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறு அறிவிப்பு பற்றிய ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக 2023ஆம் ஆண்டு கடந்த ஆண்டின் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் இந்த வார இறுதியில் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற வெள்ளிக்கிழமை இல்லாவிட்டால் சனிக்கிழமை உயர்தர பரீட்சையின் முடிவுகள் வெளிவரும். இந்த பரீட்சைகள் கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்தன. இந்த பரீட்சையில் 3,46,000க்கும் மேற்பட்ட பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தார்கள். எனவே அவர்களது முடிவுகள் இப்பொழுது வெளிவரும் என்று சொல்லி இப்பொழுது அறிவிக்கப்பட்டது. இன்னும் ஒரு செய்தி, முக்கியமான செய்தி, குறிப்பாக அண்மையில் இடம்பெற்ற மத்திய வங்கியில் இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பை பற்றி உங்களுக்கான தகவல்களை கொண்டு வந்திருந்தேன். அப்போது எழுப்பப்பட்ட கேள்விகள் ஒன்று இந்த வட்டி வீதம் பற்றி கேட்கப்பட்டது. அதை பற்றி மத்திய வங்கி இன்றைய நாளில் வெளியிட்ட ஒரு செய்தி, இலங்கை மத்திய வங்கி நிலையான வைப்பு வசதி வீதம், அதாவது SDFR என்று சொல்லப்படுகின்ற அந்த வீதம் மற்றும் நிலையான கடன் வசதி வீதம் SLFR ஆகியவற்றை இப்போதைய நிலைகளில் வைத்து பராமரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக மத்திய வங்கி நேற்றைய நாளில் இடம்பெற்ற நாணய சபை கூட்டத்திலே இந்த விடயத்தை தீர்மானத்தை எட்டியிருப்பதாகவும் முறையே 8.5% அதுபோல் 9.5% இது தொடர்ந்து இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருப்பது முக்கியமானது. பப்புவா நியூகினியில் இடம்பெற்ற இந்த மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்டோரின் எண்ணிக்கை இப்பொழுது அதிகரித்துக் கொண்டே செல்கின்ற வேளையில் 4000 பேர் வசித்து வந்த அந்த பகுதியிலிருந்து 2000 பேர் இறந்திருப்பதை இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கும் அதே வேளையில் இன்னும் மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருவதாகவும் இறந்தோரின் உத்தியோகபூர்வமான கணக்கு விவரங்கள் இன்னும் வெளியாகவில்லை. இது நிச்சயமாக 2000 விட அதிகமாக இருக்கும் என்று சொல்லி கருதப்படுவதாக சொல்லப்படுகிறது. இவை பற்றிய புதிய செய்திகள் வெளிவரும் இடத்து அதை பற்றிய விடயங்களை கொண்டு வருகிறேன். அதே வேளையிலே இப்பொழுது ரஃபா அகதி முகாம் மீது தொடர்ச்சியாக இஸ்ரேல் நடத்தி வருகின்ற தாக்குதல்களை பற்றி தொடர்ச்சியான கடுமையான எதிர்ப்பு இங்கே வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் இந்த ரஃபா முகாமில் தாக்கப்பட்ட ஒரு எண்ணிக்கை நூற்றுக்கணக்கானோராக இப்பொழுது அதிகரித்திருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இவை பற்றிய விடயங்களையும் தொடர்ந்து அவதானித்திருப்போம். அவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் மற்றும் கேள்விகள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன். புதிய செய்திகள் வரும் இடத்து அவற்றை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். யாழ்ப்பாண வைத்தியசாலை தாக்குதல் சம்பவத்தில் CCTV காணொலிகள் வெளியாகி இருக்கின்றன. அவை பற்றிய விசாரணைகளை போலீசார் எடுத்து வரும்போது அந்த காணொலியை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். எதிர்பார்க்கிறேன். மீண்டும் சந்திப்போம். இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.